இந்த படங்கள்லாம் நடித்ததுனால தான் எங்களுடைய கரியரே வந்து போயிடுச்சுப்பா அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்களாம் இந்த நடிகைகள். அவங்க யார் அப்படின்றது தான் நாம் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரண் இயக்கத்தில் வெளியான ஒரு அழகான காதல் திரைப்படம் தான் பார்த்தேன் ரசித்தேன். இந்த படத்தில் சிம்ரன், லைலா, பிரசாந்த்னு 3 பேருடைய முக்கோண காதல் பற்றி தான் இந்த படம் பேசியிருக்கு. இதில் ஒரு வில்லி கேரக்டர் வந்து பண்ணியிருப்பாங்க சிம்ரன். அது வரைக்கும் ஹோம்லி நடிகையாக இருந்த இவங்க இந்த படத்தில் வில்லியா நெகட்டிவ் கேரக்டர் வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துக்கு அப்புறமா அவங்களுடைய மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக சரிஞ்சு அதுக்கப்புறம் சுத்தமாக இல்லாமவே போயிடுச்சு. அடுத்ததாக நயன்தாரா. தென்னிந்தியாவுடைய நடிகையாக ரவுண்டு கட்டி நடிச்சிட்டு இருந்தவங்க தான் நயன்தாரா. பாலிவுட்டையும் பதம் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களும் கொஞ்சம் கூட யோசிக்காம சூர்யா, அசின் நடித்த கஜினி படத்துல 2வது ஹீரோயினா நடிச்சாங்க. அது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போதான் வருத்தப்படுறாங்களாம். ஏன்னா அந்த படத்துக்கு அப்புறம் அவங்க காணாமலேயே போயிருக்கணும். ஆனா கஷ்டப்பட்டு எப்படியோ முட்டி மோதி மறுபடியும் ஒரு லேடி சூப்பர் ஸ்டாரா வந்திருக்காங்க. அடுத்ததா இந்துஜா ரவிச்சந்திரன். இவங்க ஆர்கே சுரேஷ் நடிப்புல வெளியான பில்லா பாண்டி படத்துல 2வது ஹீரோயினா நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல கொஞ்சம் ஓவராகவே கவர்ச்சியை காமிச்சு நடிச்சிட்டாங்களாம். இந்த படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா எனக்கு ரொம்ப கெட்ட பேர் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு அவங்களே வருத்தப்பட்டிருக்காங்க. அடுத்தடுத்து அவங்களுக்கு சரியான பட வாய்ப்பு அமையலையாம். பல போராட்டங்களுக்கு பிறகுதான் சமீபத்துல ஹரிஷ் கல்யாணுடன் இந்துஜா சேர்ந்து பார்க்கிங்னு ஒரு படத்தை கொடுத்துருக்காங்களாம். அந்த படமும் ஹிட் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அடுத்ததா நஸ்ரியா. கோலிவுட்ல டாப் நடிகர்னா தனுஷ். அதை தாண்டி நையாண்டி படத்துல கதாநாயகியா நஸ்ரியா நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல நடிச்சது ரொம்பவே தப்புன்னு ஃபீல் பண்ணாங்களாம். அந்த படத்துல அவரை ஒரு ஹீரோயினா கூட காமிக்காம தம்பி பொண்டாட்டியாவே கடைசி வரைக்கும் காமிச்சிட்டாங்க. இந்த படத்தினுடைய கதை ஃபர்ஸ்ட் நஸ்ரியாவுக்கு தெரியாம அதுக்கப்புறமா தான் தெரிய வந்துச்சாம், தம்பியுடைய பொண்டாட்டியா நடிக்கிறோம் அப்படின்னு. அதனால இவங்களுக்கு மார்க்கெட்டே இல்லாம போயிடுச்சாம் இந்த படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா. பிக் பாஸ்ல பிரபலமா இருந்தவங்க தான் இந்த யாஷிகா ஆனந்த். அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமா அவங்க நடிச்ச ஒரு திரைப்படம் தான் இருட்டு அறையில முரட்டு குத்து. இந்த படத்துல ஏண்டா நடிச்சோம்னு ஆயிடுச்சாம். இந்த படத்துல நடிச்ச ஒரு குற்றத்துக்காக இப்போ வரைக்கும் அவங்களுக்கு நல்ல படங்கள்ல நடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடைக்கலையாம். அந்த ஒரு படத்துல நடிச்சதுனாலேயே இவங்களோட லைஃப் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க.